ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to my channel. இப்போ தான் என் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி டே வந்து ரொம்ப பிஸி டே தாங்க சொல்லணும். ஏன்னா காலையிலே நேரமாக டிராக்டர் வருதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்ம விதையெல்லாம் விதைச்சி விட்டுட்டு இன்றைக்கி டிராக்டர் வந்து தென்னை மரத்துக்குள்ளே உழவு ஓட்டிடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கு. அதுக்காக தாங்க விதைகள்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது பார்த்திங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து கலவையாக வாங்கினோம். பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு, கம்பு, சோளம் எல்லாமே கலந்து இருக்கும். இதை அப்படியே தென்னை மரத்துக்குள்ளே விதைச்சி விட்டுறலாம் அப்படின்னு தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கு. இந்த கம்பு வந்து வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் இடம் இருக்குங்க. அந்த இடத்துல இதை வந்து தூவி விட்டுறலாம். மழை வந்துச்சுன்னா ஒன்று ஒன்று முளைக்கட்டும், அப்படியே மாட்டை கட்டிக்கலாம் அப்படின்னு தான் அந்த இடத்துலையும் வந்து விதையெல்லாம் தூவ ஆரம்பிச்சாச்சுங்க. தாத்தா பார்த்திங்கன்னா தென்னை மரத்துக்குள்ளே ஃபுல்லாக விதைக்க போயிட்டாங்க. கம்பு வந்து இவர் வீட்டுக்கு பின்னாடி இருக்க இடத்துல வந்து விதைக்க போயிட்டாங்கங்க. ஏன்னா டிராக்டர் காலையில் நேரமாகவே வரனால ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கமாக விதைச்சி விட்டுறலாம், அப்போ தான் சீக்கிரம் வந்து டிராக்டர் வந்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சீக்கிரமாகவே வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க இன்றைக்கி. இது உழவு ஓட்டுறதே பார்த்திங்கன்னா தென்னை மரத்துக்கு வந்து உரம் வைக்கிறதுக்காகவும் மருந்து கட்டுறதுக்காகவும் தான் வந்து உழவு ஓட்டுறதேங்க. பொதுவாகவே உரம் வைக்கிறதுக்கும் மருந்து கட்டுறதுக்கும் தகுந்த நேரம்னு பார்த்திங்கன்னா ஜூன் ஜூலையும் டிசம்பர் ஜனவரி இந்த டைமில் வந்து மழை பெய்கிற மாதமும் கூட. ஸோ உரம் வச்சோம் அப்படின்னா மண்ணும் ஈரமாக இருக்கும். ஸோ விதை உரமும் வந்து கரையிறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க செடிக்கு. உரம் தென்னை மரத்துக்கு பொதுவாக வந்து ஒரு வருஷத்துக்கு ரெண்டு டைம் வைக்கலாம், ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வைக்கலாங்க. ஒரு three years three and half years ஆனதுக்கப்புறம் தான் உரமுமே வைக்க ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. இப்போ நாங்கள் வச்சுமே ஒரு கிட்டத்தட்ட வந்து நாலு வருஷம் ஆக போகுது. ஸோ இப்போ வந்து உரம் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறனால தான் இப்போ நாங்கள் உழவு உழவு ஓட்டி ஃபுல்லாக உரம் வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கோங்க. மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா பாலையுமே விட ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஒவ்வொரு மரத்தில் பார்த்திங்கன்னா காயுமே இருக்குது. ஆனால் தண்ணி வந்து அதிகமாக பத்தலை. ஆனால் மரம் சாகாத அளவுக்கு தண்ணி விட்டுட்ருக்குறோம். ஆனால் அந்தளவுக்கு காய் நல்லா பெருசாக பிடிக்கிற அளவுக்கு தண்ணி பத்தலைங்க இப்போ இருக்க டைமில். பொதுவாக மழையுமே பெருசாக இல்லை, போர்லேயுமே தண்ணி பெருசாக ஊர்லைங்க, கிணத்துலையுமே கம்மியாக தான் இருக்குது. அதனால் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். உரம் வச்சு விட்டால் கொஞ்சம் காய் பிடிக்கும்போது காய் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால தான் உரம் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். தென்னை மரத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான காய் வச்சுருக்கோம், பச்சை காய் சிவப்பு காயின்னு சொல்லிட்டு. இப்போ செவ்வலனி வந்து ஒன்றே ஒரே ஒரு மரம் மட்டும் செவ்வரளி மரம் இருக்குங்க. மிச்சது எல்லாமே பச்சை காய் சிவப்பு காயின்னு தான் வந்து மரங்களை கலந்து கலந்து வச்சு விட்ருக்கோம்.
போன வீடியோவிலே காமிச்சிருந்தேன், தென்னை மரத்துக்கு ஃபஸ்ட் டைம் மழை பெஞ்சப்பயே அடியில் இருக்க மட்டை எல்லாமே வந்து வெட்டி எடுத்துட்டு வெயிலில் ரொம்ப காஞ்சு போயிருந்ததெல்லாம் ஃபுல்லாக வெட்டி எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிட்டோம். அடுத்த மழை பெஞ்சப்போ தான் இப்போ சரி உழவு ஓட்டி விட்டு உரம் வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோங்க. பெரிய பாப்பாவுமே இல்லை, இருந்திருந்தால் இந்த மாதிரி டிராக்டர் ஓடும்போது நிறைய குருவிங்க அந்த போட்டிருக்க சோளத்தையெல்லாம் கொத்துறதுக்கு வரும். அப்படி நிறைய பறக்கும்போது இவங்க வந்து அதை முடுக்கி விட்றதுக்குன்னே ஓடிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் பெரிய பாப்பா இல்லை, இருந்திருந்தால் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. சின்ன பாப்பாவுமே தூங்க வச்சுட்டோங்க. இல்லைன்னா ஃபுல்லாக ஓடவே விட மாட்டா, குறுக்க குறுக்க போவா அப்படிங்கிறனால தூங்க வச்சுட்டோம். டிராக்டர் கிளம்புனதுமே அவங்க எல்லாமே ரவுண்டு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தென்னை மரத்துக்கு ரவுண்டு பாத்தி எடுக்கணும். ஃபஸ்ட்டு சொட்டு நீர் பைப் எல்லாமே நம்ம எடுத்து விட்டுருந்தோம். ரவுண்டு பாத்தி பிடிச்சோடனே அது எல்லாத்தையுமே நேர் பண்ணி அந்த சொட்டு நீர் பைப்பை நேராக எடுத்து விடணுங்க. ஃபுல்லாக டிராக்டர் வரும்போதே எடுத்து போட்டு தான் வச்சுருந்தோம். அதனால நம்ம ரவுண்ட் பாத்தி பிடிச்சிட்டு இப்போ எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்கங்க பைப் எல்லாத்தையுமே. தென்னை மரத்தை பொறுத்த வரைக்குங்க வேலை வந்து கம்மி தான். இருந்தாலும் வேலை இதை வந்து பாத்தி பிடிச்சி எடுத்தோம்னா இந்த வேலை முடிக்கும்போது கையெல்லாம் காப்பு காய்ச்சிக்குங்க. மண்வெட்டியை பிடிச்சி இழுக்கிறதுலே பார்த்திங்கன்னா ரொம்ப கையெல்லாம் வந்து காப்பு காய்ச்சிக்கும். அப்படி தான் ஆயிருந்துச்சு. ரெண்டு நாள் தான் வேலை பார்த்தாங்க, ஃபுல்லாக கையெல்லாம் ஃபுல்லாக காப்பு காய்ச்சிருச்சு. ஃபஸ்ட்டுமே ஆள் விட்டுக்கலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்து கேட்டோங்க. நாலு ரோட்டில் ஆள் ஏதாவது இருந்தால் பாத்தி பிடிக்கிறதுக்கு இருந்தாங்கன்னா வர சொல்லலாம் அப்படின்னு தான் நினச்சோம். ஒரு தென்னை மரத்துக்கு நாற்பது ரூபா கேட்டாங்க. நாற்பது ரூபா அப்படின்னா நூறு மரத்துக்கு நாலாயிரம் ரூபாய் ஆச்சு. அதுவுமே டிராக்டர் வந்து உழவு ஓட்டி வச்சுருங்க, நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உழவு ஓட்டி கொடுத்து நம்ம நாலாயிரரூபா கொடுத்து அவங்களுக்கு ரவுண்ட் பிடிக்கிறதுக்கு பேசாமல் நம்மளே பிடிச்சிடலான்னு தாங்க செய்ய ஆரம்பிச்சிட்டோம். தாத்தாவை மட்டும் வர சொல்லி இவங்களும் தாத்தாவும் ரெண்டு பேர் தாங்க ஃபுல்லாகவே பண்ணாங்க. ரெண்டு நாள் செஞ்சாங்க. ஃபுல்லாக நூறு மரத்துக்குமே ரவுண்டு கட்டி முடித்து பைப் எல்லாமே எடுத்து போட்டு முடிச்சாச்சுங்க. ஃபுல்லாகவே போட்டதுக்கப்புறம் இப்படி தாங்க இருந்துச்சு. டிராக்டருமே பார்த்திங்கன்னா பாறை இருக்க இடத்துலலாம் வந்து உழவு ஓட்ட முடியலன்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாமே கையில் தான் வந்து ஃபுல்லாகவே வெட்டி ரவுண்டு கட்டினாங்கங்க. அதுவும் இன்னும் கஷ்டமாக இருக்கும். நம்ம வந்து அந்த இடத்துல டிராக்டர் உழவு ஓட்டாமல் இன்னும் நம்ம இழுத்து பிடிச்சி பண்ணுறப்ப ஹெவியாக தாங்க இருந்துச்சு ஒர்க்கு. ஆனால் இதை ஃபுல்லாக நூறு மரத்துக்கும் ரவுண்ட் கட்டி முடிக்கிறதுக்கு டூ டேஸ் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் தான் உரம் வைக்கணும். உரம் பார்த்திங்கன்னா ஒன்றுலேருந்து ஒன்றரை அடிக்குள்ளே குழி தோண்டணும். அது வந்து மரத்துலேருந்து மூணு அடி தள்ளி இருக்கணுங்க. அப்போ தான் வந்து உரம் வைக்கிறதுக்கு தகுந்த இடமா இருக்கும். ஃபஸ்ட்டு தென்னந்தோப்பு வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மூணு தென்னை மரம் தென்னங்கன்று மட்டும் வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி வச்சுருந்தோம். நமக்கு உங்களுக்கு காமிச்சிருப்பேன் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறத. இதில் தாங்க காய் நிறையாவே பிடிச்சிருக்கு. இதில் அஞ்சு வருஷம் மரம் ஆயிருச்சுங்க. நமக்கு யூஸ் பண்ணுற தண்ணியெல்லாம் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் இந்த மரத்துக்கு போகிறதுனால காய் நிறையாவே பிடிச்சிருக்குங்க.
நுண்ணூட்டச்சத்து அரை கிலோ, ப்ரைமரி நியூட்ரியன்ட்டும் செகண்டரி நியூட்ரியன்ட்டும் வந்து சேர்த்து மொத்தமாக ரெண்டு கிலோ வந்து போட்டோங்க ஒரு மரத்துக்கு. மூணு வருஷத்துக்கு மேலே ஆன மரத்துக்கு எல்லாத்துக்குமே ரெண்டு கிலோ போட்டோம். இடையில வந்து ஒவ்வொரு மரம் வந்து வளராமல் ஏதோ வண்டு கடிச்சு செத்துருச்சு அப்படின்னா நாங்கள் அந்த பாத்தியை வந்து சின்ன மரம் நட்டு வச்சுருப்போம். அந்த மரத்துக்கெலாம் நுண்ணூட்டச்சத்து கலக்காமல் வெறும் வந்து இந்த ரெண்டு ம உரத்தை மட்டும்தாங்க போட்டோம். நுண்ணூட்ட சத்து அந்த மஞ்சள் கலரில் இருக்குல்ல, அதை நாங்கள் ஆட் பண்ணலைங்க. தென்னை மரத்துக்கே நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வைக்க போகிறோம். மூணு அடி நல்லா க ரவுண்டு நல்லா பெருசாகவே பிடிச்சதாங்க. மூணு அடி தள்ளி மூணு நாலு அடி கிட்ட இருக்கும். நல்லா தள்ளி ஒரு அடக்கு ஒரு அடிக்கு வந்து குழி பறிச்சுக்கோங்க. அதிலேருந்து அந்த கேப்பில் வந்து நுண்ணூட்டச்சத்தை போட்டுருங்க. கொஞ்சம் கட்டியாக தான் இருந்து இருக்கும். இருந்துச்சுன்னா குச்சியிலையோ மண்வெட்டியிலையோ ரெண்டு அடி அடித்து மூடி விட்டுருங்க. அப்படியே தண்ணி பாயிற இடத்துக்கு கரெக்டாக போட்டிங்கன்னா கரையிறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. டூ த்ரீ டேஸில் ஃபுல்லாகவே தென்னை மரத்துக்கு ரவுண்டு கட்டி உரமெல்லாம் வச்சு முடிச்சாச்சுங்க. காய்கறி எல்லாமே கொஞ்சம் நல்லா வந்துருந்துச்சு இந்த டைம். ஏன்னா செடிகள் மேலே ஏற விட்டுட்டோம். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பூவரசு மரத்து மேலே பீக்கங்காய் கொடி ஏறிடுச்சுங்க. அதனால் பீக்கங்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப நீளமாக இருந்துச்சு. பொறிக்கிறக்கே நம்ம பறிச்சோம்னா ரெண்டாக உடையிற ஸ்டேஜில் இருந்துச்சுங்க. அந்தளவுக்கு பெருசாக இருந்துச்சு. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இந்த அளவுக்கு பீக்கங்காய் நம்ம போட்டு வந்ததில் நான் பார்க்குறதுங்க. பூவெல்லாமே என்னோட சூப்பராக எடுத்திருக்குங்க. காயுமே நல்லா சூப்பராக இருந்துச்சு. பிஞ்சு காயாக நல்லா இருந்துச்சுங்க.
செடிக்கிட்ட வச்சுங்க. ம் பந்தல் மேலே போக போக காய் பாரு எவ்வளோ பெருசாக இருக்கு. ம்.
லாஸ்ட் வீடியோ கனவு தோட்டம் அப்படிங்கிற போட்டிருந்தப்ப இந்த சக்கரவள்ளி கிழங்கு, வெங்காய நடவு அதெல்லாமே உங்களுக்கு காமிச்சிருந்தேன். அதெல்லாம் இப்போ எந்தளவுக்கு தழைஞ்சு வந்திருக்குன்னா பூ வர ஸ்டேஜில் வந்து சக்கரவள்ளி கிழங்கு எல்லாமே வேர் புடுக்க பிடிச்சி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அடுத்து வெங்காயமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே வந்து ஹைட் வர ஆரம்பிச்சிருச்சு. பார்க்கவே வந்து வெங்காயம் சூப்பராக இருக்குங்க. போட்டது எல்லாமே நல்லாவே முளைச்சிருக்குங்க. அதுக்கும் தண்ணி எடுத்து விட்டுட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு ஒரு ஒரு தடவை எடுத்து விட்டுட்டு தாங்க இருக்கோம்.
கொத்தவரங்காய் வந்து மூணு செடி தாங்க முளைச்சிருக்கு. ஆனால் காயுமே பார்த்திங்கன்னா அப்படியே செடி ஃபுல்லாக பிஞ்சு பிடிச்சிருக்குது. நமக்கு வீட்டுக்கு தேவையான ஒரு வீட்டுக்கு தேவையான அளவு வந்துடுதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து சொரக்காய் செடி. சொரக்காய் செடியுமே நல்லா வந்து காய் வைக்க ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. இது அப்படியே வந்து கிணத்து வெளியில் பரவிக்கிட்டு இருக்குது. இன்னும் காய் ஒன்றும் பறிக்கலைங்க. இப்போ தான் பிஞ்சு பிடிச்சிருக்குது. பார்ப்போம். அது வந்து உருண்டைக்காயாக வரும்னு தான் நினைக்கிறேங்க. குடுவைக்காயின்னு சொல்லுவாங்க, குடுவை சொரக்கான்னு சொல்லி அந்த காய் ரகம் தாங்க இது. இது வந்து குட்டை பாகை விதை போட்டிருந்தோம். குட்டி குட்டியாக பாகக்காய்ங்க, குட்டி குட்டியாக வரும். ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே ரொம்ப பழுத்துருச்சுங்க. பழுத்த பாவக்காய் எல்லாம் பாவக்காய் எல்லாமே அடியிலே இருந்தனால நாங்கள் பார்க்கவே இல்லை. ஃபுல்லாக ஒன்று மேலே ஒன்று இந்த அளவு ஸ்ப்ரெட் ஆகிக்கிச்சு. ஃபுல்லாக மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் நல்லாவே தளவு வந்தனால ஒன்று மேலே ஒன்று ஸ்ப்ரெட் ஆகி நாங்கள் வேலி போகிற வேலியில் எடுத்து வர்றதுக்கு முன்னாலேயே அதுவே ஒன்று மேலே ஒன்று ஏறிக்கிச்சுங்க. புடலங்காயுமே நிறைய பிஞ்சு எடுத்துருக்குங்க. பூ பார்த்திங்கன்னா அப்படியே வேலி ஃபுல்லாக சும்மா ஒயிட் பூவாக தெரியும். சூப்பராக இருந்துச்சு. ஒரு ரெண்டு மூணு புடலங்காய் பிடுங்குற மாதிரியே இருந்துச்சுங்க. அதையுமே நம்ம பறிச்சுக்கலாம். இந்த சேலை எதுக்கு கட்டியிருக்கு அப்படின்னா பூசணிக்காய்க்கொசரம் தாங்க. பூசணிக்காயை மயில் விடவே மாட்டேங்குதுங்க. ஃபுல்லாக நல்ல பெரிய பூசணிக்காயாக இருக்குது. மயில் ரெண்டு கொத்தினாலும் கொத்திடுதுங்க. காயாக இருந்தாலுமே சாப்பிட்ருது. அதுக்காகவே வந்து சேலையை கட்டி அதை மறைச்சி வச்சுருக்கோம், மயில் உள்ளே போகாத அளவுக்கு. ஆனால் எந்த அளவுக்கு அதை பாதுகாக்க முடியும்னு தெரியலைங்க மயில்கிட்ட இருந்து.
பூ பாருங்கள், மூக்குத்தி மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே அப்படின்னு. புடலங்காயோட பூவும் பீக்கங்காயோட பூவுமே ரொம்ப அழகாக இருக்குங்க. ரெண்டு காய் இருக்குது, அதுலேயுமே குளவிக்கடின்னு சொல்லுவாங்க, லைட்டாக அது வந்து சொத்த விழுந்துருந்துச்சு. ஆனால் ஃபுல்லாக காய் ஃபுல்லாக இல்லைங்க. ஆனால் ஒரு இடத்துல வந்து குளவிக்கடி மாதிரி இருக்குது. ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று சொல்லிக்கிறேங்க. படித்ததில் பிடித்ததுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நான் படித்ததில் ஒரு ஸ்டோரி ஒன்று உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஆத்தங்கரை ஓரத்தில் ஒரு கல்லும் ஒரு விதையும் கிடந்துச்சாமா. அந்த விதைக்கு எப்பவுமே ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குமா. நம்ம வெளியில் செடியாக வந்தோம் அப்படின்னா யாராவது நம்மளை மிதிச்சிருவாங்களோ, இல்லை ஏதாவது காலில் அடிபட்டு நம்ம செத்து போயிடுவோமோ, அதனால நமக்கு ஏதாவது பாதிப்பு வந்துடுமோன்னு அந்த விதை வந்து நினச்சிக்கிட்டே இருந்துச்சாம். அதுக்கு கல் சொன்னுச்சான், என்ன பாரு, என்ன வெயில் அடித்தாலும் என்ன மழை அடித்தாலும் நான் எதுவுமே ஆக மாட்டேன், நீ வந்து பாதுகாப்பாக அந்த விதையாகவே இரு, அப்போ தான் உனக்கும் சேஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கல் சொன்னுச்சாமா. அப்போ அந்த விதையும் நினச்சிக்கிச்சு, ஓ இதுதான் சேஃபு, அப்போ நம்ம இப்படியே இருக்கலாம், நம்மளும் அந்த கல் மாதிரியே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி விதை நினச்சிக்கிட்டு இருந்துச்சாம். அந்த வழியாக வந்த ஒரு பெரியவர் சொன்னாராமா, கல் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் கல்லாகவே இருக்கும், ஆனால் விதை உனக்கு ஒரு, நீ வெளியில் வந்த அப்படின்னா உனக்கு ஒரு ஆச்சரியம் காத்துட்ருக்கு, நீ அதை ட்ரை பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர் சொல்லிட்டு போனாராம். உடனே அந்த விதைக்குமே வந்து ஒரு ஐடியா வந்துச்சாம். சரி துணிச்சலாக வெளியில் வரலாம், பார்ப்போம் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வெளியில் வந்து பார்த்துச்சாம். வெளியில் வரும்போது ஒரு பெரிய விருட்சமாக பெரிய மரமாக வளர ஆரம்பிச்சு அது ஒரு ஆயிரக்கணக்கான விதைகளை வந்து கீழே போட்டு அந்த ஆற்றங்கரையே ஒரு காடாக மாறிடுச்சாம். அதே சமயம் அந்த கல் அலைகளால் மோதப்பட்டு தேஞ்சிக்கிட்டே போயிட்டு இருந்துச்சாமா. பாதுகாப்பாக இருக்க விதைகளை விட கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு செடிகளாக மாறக்கூடிய அந்த விதைகளில் இருக்கக்கூடிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? ஒரு விதை விதையாகவே இருக்கும், அது அந்த கல்லுக்கு சமம்தான். அது உயிரில்லாத ஒரு கல், அவ்வளோதாங்க. இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு வட்டத்துக்குள்ளே நம்மளும் வந்து பாதுகாப்பாக ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் தான் இருக்கோம். நம்ம எப்போ அதை மீறி நம்ம வெளியில் வரோம், நம்மளோட திறமைகளையும் முயற்சிகளையும் எப்போ காட்டுறோம் அப்படின்னா தான் நம்ம ஒரு வெற்றி பாதையை நோக்கி போக முடியும். கூட்டுக்குள்ளேயே இருந்தால் அது வெறும் முட்டை தான். கூட்டை உடச்சிட்டு வெளியில் வந்தால் அது அழகான பட்டாம்பூச்சி. நீங்கள் அழகான பட்டாம்பூச்சியாக மாறணுமா, இல்லை கூட்டுக்குள்ளேயே இருக்க முட்டையாகவே இருந்தால் போதும் அப்படின்னு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளேயே இருக்கிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவெடுக்கணும். இன்றைக்கி கருத்து போதும்னு நினைக்கிறேன். அப்படியே பாருங்கள், பூசணிக்காயெல்லாம் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. ஆனால் எல்லா காயிலையுமே மயில் எப்படி கொத்தி இருக்குன்னு தெரியுதுங்களா? ஒவ்வொரு இடத்துலையுமே குட்டி குட்டி காயிலையுமே ஃபுல்லாகவே கொத்தி வச்சுருக்குங்க மயில். எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு ஓட்டை போட்டு வச்சுருக்கு. பூ நிறையா இருந்தாலுமே பூசணி பூ எல்லாத்துலேயுமே காய் வச்சுருக்குங்க. எல்லாத்தையுமே மயில் கொத்திருச்சுங்க. இப்போ கிணத்து மேட்டில் நம்ம எடுத்து விட்ட புடலஞ்செடியுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கீழே வரைக்கும் வளர்ந்து கிணத்துக்குள்ளேயுமே புடலங்காய் முளைச்சிருக்குங்க. அந்தளவுக்கு கிணத்துக்குள்ளே வந்து உள்ளே பிஞ்சு எடுத்திருக்கு.
நம்ம இன்னும் பாம்பேரிலாம் கட்டலைங்க. இந்த பாதலடைஞ்ச பங்களா தான் வந்து கிணறு. இதை சுற்றி ஒரு டெம்ப்ரரியாக வேலி நாங்களாக போட்டுக்கிட்டது தான். கம்பி வேலி வாங்கிட்டு வந்து ஸ்டிக்கும் வாங்கிட்டு வந்து கம்பியுமே வந்து இந்த பழைய இரும்பு கடையிலலாம் வச்சுருப்பாங்க. அந்த கம்பியை வந்து ராட் அடித்து உள்ளிறக்கி கட்டுங்கம்பி போட்டு கட்டியிருக்கோம். இது குழந்தைகளுக்காகவும் கோழிகளுக்காகவும் தான். கோழி ஆடெல்லாம் வளர்க்குறோம், சரி உள்ளே போய் விழுந்துரும் அப்படிங்கிறக்காக தான் வந்து பாதுகாப்பாக இருக்கட்டும்னு சொல்லி ஒரு கேட் மாதிரி வச்சுருக்கோங்க. எல்லாம் ஆஃப் இயர்லி எக்ஸாம் லீவ் விட்டுருச்சு. சரி ஊருக்கு போகிறதுக்காக தாங்க எல்லா காயுமே பார்த்து பார்த்து இன்றைக்கி பறிச்சுட்ருக்கோம். எல்லா காயுமே முத்தி இருக்கா, எப்படி இருக்குது, குளவி கடிச்சிருக்கா எல்லாம் செக் பண்ணி எல்லா காய்களுமே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஊருக்கும் கொண்டு போய்க்கலாம் அப்படின்னாங்க. சப்போட்டா காயுமே நல்லா வந்து திரண்டு இருந்துச்சு இந்த டைமு. ஸோ சப்போட்டா காயுமே ஒரு பத்து பாஞ்சு காய் நம்ம வீட்டுக்கு அளவாக இருக்குங்க. ரெண்டு மரம் தான் இருக்குது சப்போட்டா பழம். அந்த மரத்தில் இருக்கிறதுமே பறிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பறிச்சோன்னே எல்லாத்தையுமே கீழே மண்ணிலே போட்டுருங்க. அந்த பாலெல்லாம் வடியட்டும். பால்லாம் வடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இல்லைன்னா பேக் இல்லாமல் பார்த்திங்கன்னா வட வடன்னு ஆயிரும். ஃபுல்லாக பாலுமே வடிய ஆரம்பிச்சிருங்க. இதெல்லாம் என்ன ரகம், இது இந்த சப்போட்டா பழம் என்ன வகை அப்படின்லாம் கேட்டிங்கன்னா முப்பது சென்ட் இடத்துல அப்படின்னு சொல்லி என்னென்ன மரம் வச்சுருக்கோம், என்ன ரகம் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில்ஸோடு நான் போட்டிருக்கேன். வேணால் ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். லாங் வீடியோவில் போட்டிருக்கீங்க. ஒரு முப்பது சென்ட் மரத்தில் மட்டும் நாங்கள் எல்லா விதமான பழங்களுமே வச்சுருக்கோம். குழந்தைங்களுக்காக ரெண்டு ரெண்டு மரம் தான் வச்சுருக்கோம், ஃபுல்லாகவே வச்சுருக்கோம். நீங்கள் என்னென்ன மரம் இருக்குது, எப்படியெல்லாம் பார்க்குறோம், என்ன ரகம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கோங்க.
நீ அதுக்குள்ள பார்த்துட்ட.
ஏய் புடலங்கா பாத்தியா?
இந்த தண்ணி போடும்போது ஒரு மா பெருசாக வளர்ந்துருக்கு தாத்தா.
ஆ மூணு புடலங்கா இருந்துச்சு உள்ளுக்குள்ள. ஒரு பூசணிக்காய் ஒன்று இவ்வளோ பெருசுல இருக்கு,
ஒன்றும் கடிக்கலையா?
கொத்திருச்சு.
சப்போட்டா பழமெல்லாம் ஃபுல்லாக பறிச்சாச்சுங்க. அப்படியே தென்னந்தோப்புக்குள்ளே வந்து மூணு மாமரம் மட்டும் வச்சுருக்கோம். அதில் இந்த ஒரு மரத்தில் மட்டும்தாங்க காய் இருந்துச்சு. அதுலேயும் ஒரு ரெண்டு மூணு காய் இருந்துச்சு, அதையும் பறிச்சுக்கலாங்க. என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா மாங்காய் இந்த புளிப்பு ஐட்டம்லாம் சேர்த்திக்கவே மாட்டாங்க. ஆனால் பாப்பா பார்த்திங்கன்னா நல்லா மாங்காய்லாம் சாப்பிடுவா. அதனால் மாங்காய் சோறு டிஃபன் பாக்ஸ்க்கே ரெசிபி செஞ்சு அமுச்சு விடுவேங்க. இந்த பக்கமெல்லாம் பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் எதுவுமே போடாத காட்டில் ஃபுல்லாக உழவு ஓட்டி நம்ம இந்த தட்டைப்பயிறு பாசிப்பயிறு இதெல்லாம் விதைச்சுட்ருந்தோம். அதனால் நிறைய பில்லேறிக்கிச்சுங்க. இருந்தாலும் வந்து காயெல்லாம் வந்து பிடிச்சிருக்கு ஒன்று ரெண்டில். தண்ணி வந்து சொட்டு நீரோ பைப்போ பாய்ச்சுற அளவுக்கு அங்கே எதுவுமே இல்லை. அப்பப்போ மழை பெஞ்சு வந்ததில் மட்டும் அந்த ஈரப்பதத்துலேயே வந்துட்டுருக்குங்க. காயுமே வந்து தட்டைப்பயிறு நிறையா பிடிச்சிருக்கு.
பாசி பயிருமே பார்த்தீங்கன்னா ஒரு டப்ப அளவு பிடிக்கிற அளவுமே பொறிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்போத்தா ஃபுல்லாகவே பறித்து வச்சுருக்காங்கங்க. அதுலேயும் பூசணம் பூத்த மாதிரி நிறைய இருக்குது. நிறையா பறித்து காய வைக்கணும்.
மண் இருக்கே.
இன்னும் கொஞ்சம் பச்சையாக தாங்க இருக்குது. நல்லா உடச்சாலுமே உடையிற மாதிரி இல்லை, கொஞ்சம் பச்சையாக தான் இருக்குது. கொஞ்சம் காய வச்சுட்டு அப்புறம் உடச்சோன்னா பயிர் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அப்படியே நம்ம வந்து மல்லிகைப்பூ காட்டுக்கு போகலைன்னா எப்படிங்க? நம்ம வாங்க மல்லிகைப்பூ காட்டுக்கு போகலாம். வெட்டி விட்டதெல்லாமே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தளவு கட்ட ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக வருதுங்க. பனி ரொம்ப அதிகமாக இருக்கறனால வந்து லேட் ஆகுதுங்க வர்றதுக்கு. இல்லைன்னா சீக்கிரம் வந்துடும், தளவு கட்ட ஆரம்பிச்சிரும். அதுவுமே குட்டி குட்டி தளவுலையுமே குட்டி குட்டி அரும்பு இருக்குது. அதுவுமே பூவு தாங்க. கண்டிப்பாக வர ஆரம்பிச்சிரும்னு நினைக்கிறேன். ஒரு பொங்கலுக்குள்ளே வந்துருங்க எப்படியும். பாருங்கள், நம்ம இந்த வீடியோவை ஜூம் பண்ணி கொஞ்சம் உங்களுக்கு தளவெல்லாம் காமிக்கலாம், அரும்பெல்லாம் காமிக்கலாம்னு நினச்சா பாப்பா பாருங்கள் செடியை போட்டு எந்த ஆட்டு ஆட்டுறான்னு. நம்ம எடுக்கக்கூடாதான், அதனால் வேகமாக அதை அடிக்கிறது பண்ணுறது அப்படி பண்ணுறாங்க. புதுக்காட்டுக்கு வந்தாச்சுங்க. புதுக்காடுமே பார்த்திங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதம் கிட்ட ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன். ஆடி மாதம் நட்டு வச்சது நம்ம எல்லாமே ஃபுல்லாக களைக்கொல்லி அடித்தாச்சுங்க. ஃபுல்லாக மருந்து அடித்து விட்டு கவர் போட்டு விட்டு களைக்கொல்லி சுற்றியுமே அடிச்சு விட்டுட்டோம். நல்லா பாருங்கள், இப்போ செடி தனியாகவே தெரியுது. போன டைம் நான் காமிச்சப்ப செடி தெரியாமல் ஃபுல்லாக களை வளர்ந்து இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாகவே நம்ம களைக்கொல்லி அடித்தாச்சுங்க. பா செடி ஒன்று ஒன்றுமே பார்க்குறக்கு தனித்தனியாக சூப்பராக வளர்ந்துருக்கு. பெருசாக அரும்பெல்லாம் இல்லைங்க, ஏன்னா பனிக்காலம் இல்லையா, அதனால் ரொம்பலாம் அரும்பு வைக்கல. புதுக்காட்லேயுமே வந்துருங்க. வெயில் ஆரம்பிச்சிச்சுன்னா சீக்கிரமே வர ஆரம்பிச்சிரும். மழை ஒன்று பெஞ்சால் பழைய காடுமே சீக்கிரமே தழைய ஆரம்பிச்சிருங்க. இப்போ இந்த ரெண்டு நாள் வேலையை தொடர்ந்து பார்த்துருப்பீங்க. தென்னை மரத்துக்கு, மல்லிகைப்பூக்கு, காய்கறி தோட்டம் எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். இந்த வேலைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, தொடர்ந்து இந்த வீடியோ போடுறதுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மல்லிகைப்பூ பற்றி வேறு தகவல்கள் ஏதாவது வேணும்னா ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். மல்லிகைப்பூ டீட்டெயில்ஸ்னு தனியாக ஒரு ஃபோல்டர் இருக்குது, அதை ஓப்பன் பண்ணி தெரிஞ்சுக்கங்க. மருந்தடிக்கிறது, உரம் போடுறது எல்லாமே அதில் காட்டியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.